வேற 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 சொல்லுங்க ஏற்கனவே சொத்து வரியே போடாமல் திடீரென்று ஒரு இடத்துல வரி போட்டால் மக்கள் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி புதிய நகராட்சித்துறை எடுத்தது அறுநூறு கஷ்டப்படுவாங்க கீழே இருக்கிற மக்களுக்கு சொத்து வரி இல்லை அறுநூறுலருந்து ஆயிரத்தி இரநூறு சதவீதம் இருக்கிறவர்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதத்திலிருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் என்றும் ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறு வரை ஐம்பது சதவீதம் என்றும் ஆயிரத்தி இரநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு வரை எழுபது சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம் என்றும் பெரிய வசதி படைத்தவர்களுக்கு நூறு சதவீதம் சொத்து வரி என்று நிர்ணயம் செய்யப்பட்டது நிர்ணயம் செய்யப்பட்டதை நிர்ணயம் செய்யப்பட்ட போதே ஒவ்வொரு ஒரே பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஏற்ற நம்ம ஆண்டுக்கு ஆறு சதவீதம் சொத்து வரி உயர்த்துவது என்று சட்டம் போடப்பட்டிருக்கிறோம் அதில் சில நேரங்களில் மழை பெய்கிற போது அல்லது இயற்கை பெரிடார் வருகிற போது அதை நிறுத்தி வைக்கிறது அரசாங்கத்தினுடைய பணி அது தொடர்ந்து பல இடங்களிலே இப்படி இருக்கிறது முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு நிறுத்தி வச்சா அப்புறம் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க அதனால ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் அது சொல்லப்பட்டிருக்கிறது மின்சாரவாரி மாநகராட்சியை பொறுத்தளவு அறுநூறு சதுரடிக்கு கீழே நாளைக்கு வந்து அவங்களுக்கு லிஸ்ட் கொடுக்குறேன் கணக்கை வசதி படுத்துவது தானே வசதி இல்லாதவர்களுக்கு சொத்து வரிலாம் போடல ஏற்றல அதான் விஷயம் மழை பெய்து மழை பெய்து நின்றா தான் சாலை போக முடியும் மழையில் தாருக்கும் தண்ணிக்கும் எதிரி மழை முடிந்தவுடன் அனைத்து இடங்களிலும் மாநகராட்சியில் போக கூட மண்ணு முதலமைச்சர் அவர்கள் கோவைக்கு சென்றபோது கோவையில் என்ன சொன்னார் என்று சொன்னால் உடனடியாக இரநூறு கோடி ரூபாய் சாலைக்காக நிதி ஒதுக்கி தந்தார்கள் பெரம்பலூர் சொல்கிற இடமெல்லாம் சாலைக்காக பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது பாலங்களுக்கு பணம் ஒதுக்கப்படுகிறது எனவே முதலமைச்சர் அவர்கள் அதை அறிவித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள் இந்த மழை பெய்கிற போது சாலை போட்டால் நிற்காது என்ற காரணத்தால் கொஞ்சம் தாமதமாகும் நகராட்சியிலே வந்து இந்த மீட்டர் அப்படி மீட்டர் பொறுத்து ரெண்டு இருபத்தி நாலு மணி நேரமும் மண்ணீர் தருகிற இடங்களுக்கு மீட்டர் பொறுத்து கொடுக்குறோம் அது கோவையில் தான் ஆரம்பிச்சுட்டோம் ஆரம்பித்து தான் திருச்சியிலையும் ஆரம்பிச்சிருக்கிறான் ஒரு சில பகுதிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் குடிநீர் வந்து வழங்கப்படுகிறது அங்கெல்லாம் மீட்டர் பொருத்தப்படுகிறது அதை விட பெரிய முடிவு தண்ணீர் எடுக்கிற போது அதுக்கு மீட்டர் பொருத்தப்படுகிறது அதான் விஷயம் திருச்சியில குடிக்க சூரியன் கூட்டு மீன் கை கேட்ட போது அஞ்சு குடிக்கு நூறு குடி குடித்து அது யாரை சொன்னாரோ அவரை கேள்வி என்ன கேட்டால் நான் ஒத்துவிட்ட வேலை

இல்லை மற்ற மாவட்டத்துக்கு போயிட்டு திருச்சிக்கு அடிக்கடி வரேன் நான் பின்னால் வரேன்னு சொல்லியிருக்காரு இப்போ நாளைக்கு இதுக்கு போகிறாங்க விழுப்புரம் போகிறாங்க விழுப்புரம் போனோன்னா வரிசையாக வருவாங்க நம்ம பஸ் ஸ்டாண்டை ஒட்டி எல்லாம் நடக்கும் பஸ் ஸ்டாண்டை திறப்பதை ஒட்டி திருச்சி மாவட்டத்தில் எல்லா வேலையும் ஜனவரியில் பொங்கலில் திறக்கணுங்கிறது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அதை நான் பார்த்துக்கிறேன் வணிக வளாக மாற்றினா வரி போட்டுக்குவாங்க வீட்டுக்கு தான் வரி கம்மி மணிய வளாகம்னா வரி கூட அது இருந்தால் சொல்லுதான் எங்களுக்கும் வருமானம் வரும் பார்த்துக்குறோம் நாங்கள் அவனுக்கு मेयर रही है